ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டா தமிழ் டப்ல ரிலீஸ் ஆன ரெண்டு த்ரில்லர் மூவி என்னங்கிறத இந்த வீடியோல நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன், ரிவ்யூ பண்றேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் அடிச்சு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஹத்தியா 2025ல தமிழ் டப்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆயிருக்க கிரைம் த்ரில்லர் டிராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியன் மர்மமான முறையில இறந்து போக அந்த கேஸை போலீஸ் ஆபீசரா இருக்கக்கூடிய ஹீரோயின் கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி தராங்க. அந்த வீட்டுல வேலை செஞ்ச வேலைக்காரங்களே ஒண்ணு சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய தடயத்தை எல்லாத்தையும் அழிச்சு நார்மல் டெத்தா ஏன் மாத்தினாங்க, உண்மையாலுமே அந்த பொலிட்டிஷியனை யாரு கொலை பண்ணது, ஹீரோயின் இந்த கேஸ் எப்படி கிராக் டவுன் பண்ணி எப்படி இன்வெஸ்டிகேஷனை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணாங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் டிராமா. Who டன்னிட்டுங்கிற மர்டர் மிஸ்ட்ரி டிராமாவை இன்ட்ரெஸ்டிங்கா போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாலும் படம் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. பிளாஷ்பேக்ல லவ் டிராமா போர்ஷன்ஸ் எல்லாமே எஃபெக்டிவா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் நல்லா இருந்தாலும் ஸ்டோரி வைஸ் ஒரு ரொட்டீனான ரிவெஞ்ச் த்ரில்லர் டிராமா டோன்ல தான் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு ரொட்டீனான கிரைம் த்ரில்லர் டிராமா தான், ஸ்லோ பர்ன் த்ரில்லர் டிராமா தான். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அட்ராக்டிவாகவும் இல்லை. இன்வெஸ்டிகேஷன் டிராமா, டாக்குமெண்ட்ரி டிராமா ஸ்டைல்ல ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸை இன்ஸ்பயர் பண்ணி தான் இங்க படமா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. படத்துல பட்ஜெட் பல இடத்துல அடி வாங்கியிருக்குங்கிறது இந்த மூவி பார்க்க உங்களால தெரிஞ்ச முடியும். காம்ப்ரமைஸ் பண்ணி பல இடத்துல பேட்ச் ஒர்க் பார்த்து தான் ஒரு படத்தை பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. பட் டெக்னிக்கலா ஓகேஷான ஒரு மூவி தான். ஓப்பனிங் நல்லா இருந்தாலும் படம் இன்டர்வல்லையே படுத்து தூங்கிருச்சுங்கிறது இந்த மூவி பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். செகண்ட் ஹாஃப் ஜவ்வா போட்டு இழுத்து வச்சிருக்காங்க. பல சீக்வன்ஸ் ரொம்ப டிராகிங்கா சிம்பிளா தான் இருந்துச்சு. அண்ட் படத்தையுமே 2.5 மணி நேரத்துக்கு ஜவ்வா இழுத்து தான் பிரசன்ட் பண்ணிருக்காங்க. 2 மணி நேரத்துக்குள்ள பிரசன்ட் பண்ணியிருந்தா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா என்கேஜிங்கா இருந்திருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனலான ஒப்பீனியனா இருந்துச்சு. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான ஒரு crime thriller drama movie. Tamil dubbed வெர்ஷன்ஸோட Amazon பிரைம்ல இருக்கு. ஒன் டைம் வாட்ச் டைம் பாஸ்க்காக வேணா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஹத்யா மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் அளவுன்னு கேட்டீங்கன்னா 3.2 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Daksha 2025ல தமிழ் டப்ல யூடியூப்ல ரிலீஸ் ஆயிருக்க ஒரு ஹாரர் த்ரில்லர் டிராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, 4-5 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து கெஸ்ட் ஹவுஸ்ல பார்ட்டி பண்ணலாம்னு போன இடத்துல ஒரு கேம் விளையாடுறாங்க. அந்த கேம்ல எலிமினேட் ஆன ஆர்டர்ல காலையில மர்மமான முறையில ஒரு ஒருத்தங்களா இறந்துகிட்டே வராங்க. போலீஸ்க்கு இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையான கில்லரை கண்டுபிடிச்சாங்களா, அந்த கேம்னால என்ன சம்பவம் நடந்துச்சு, அவங்க வாழ்க்கையில யார் என்ன கேம் விளையாண்டாங்கிறத இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் டப் வெர்ஷன்ஸோட இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கு மூவி தான் இது. இதுவுமே ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் ட்ராமா தான். அந்த அளவுக்கு horror element, jump scare scenes பெருசா ஒர்க் அவுட் ஆகல. ஒரு த்ரில்லர் டோன்ல தான் இதை பிரசன்ட் பண்ணிருக்காங்க. தமிழ் டப்பிங் லிப்சிங் கூட ப்ராப்பரா இருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு யாருமே ப்ராப்பரா பண்ணலங்கிறது இந்த மூவி பார்க்கும் உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸ்டோரி வைஸ் ஒரு சிம்பிளான கிரைம் த்ரில்லர் டிராமா, ரொம்ப ப்ரெடிக்டபிளா டேக் it ஈஸியான கேரக்டரைசேஷனை வச்சு படத்தையே ஒப்பேத்திட்டாங்க. கிளைமேக்ஸ் அந்த அளவுக்கு ஜஸ்டிஃபைங்கா இல்ல, ட்விஸ்ட் எதுவுமே படத்துல பெருசா ஒர்க் அவுட் ஆகலங்கிறது இந்த படம் பார்க்கும் உங்களால ரியலைஸ் பண்ண முடியும். ஸ்கிரீன் பிளே இன்னும் என்கேஜிங்கா பெட்டரா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தா வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸ்டேஜிங்ல பயங்கரமா சொதப்பி வச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் பெருசா படத்துக்கு கை கொடுக்கலங்கிறது கண்டிப்பா அந்த மூவி பார்க்கும்போது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
இன்வெஸ்டிகேஷன் டிராமாவை தாண்டி இன்ட்ரெஸ்டிங்கான ஹாரர் எலமெண்ட்ல போர்ட்ரேட் பண்ணியிருந்தாலே படம் வேற லெவல்ல ஓடி இருக்கும். படமே லோ பட்ஜெட் மூவி தான். கேரக்டரைசேஷன் இன்னும் பார்த்து ப்ராப்பரா பெட்டரா ஹேண்டில் பண்ணிக்கலாம். கண்டென்ட், கேரக்டரைசேஷன், கான்ஃபிளிக்ட், கிளைமேக்ஸ்னு சொல்லி பல இடத்துல பேட்ச் ஒர்க் பார்த்து பிரசன்ட் பண்ணாலும் பல மாசம் ஆகுங்கிற லெவலுக்கு தான் படத்தை ஒட்டு போட்டு கட்டு போட்டு பிரசன்ட் பண்ணி வச்சிருக்காங்க. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான ஒரு ஹாரர் த்ரில்லர் டிராமா மூவி தான் இந்த Daksha. இந்த மூவிக்கு நாம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 2.4 out of 10. இந்த 2 1 மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு அந்த tata, bye, see you and love you all.